மகாளயபட்சம் என்பது இறந்தவர்களை, அதாவது நம் முன்னோர்களை நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்ப முன்னோர்களை நினைக்கும் போது நல்லா பாய் தலைகாணி ஏசி போட்டு பெட்டை போட்டு சுகமா படுத்தா பாரா பையன் நல்லா தூங்குறான், அவனை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு போயிடுவாங்க. ஆனா பையன் என்ன நினைத்து கொண்டு, அதாவது முன்னோர்களை நினைத்து கொண்டு பாய் படுக்க படுக்கக்கூடாது. வீட்டு வாசல் முதலில் கோலமிடக்கூடாது இந்த பதினாறு நாள். ஏனென்றால் முன்னோர்கள் வழியில் வாசலில் வந்து நிற்கும் பொழுது வீட்டில் மங்களம் நடை நடைபெறுகிறது. ஆதலால் நாம் நம்ம பையனுடைய மங்கள நிகழ்ச்சிக்கு தடை செய்யக்கூடாது என்று அப்படியே வந்த வழியே திரும்பி விடுவார்கள். ஆக இந்த பதினாறு நாட்கள் முதலில் வீடுகளுக்கு வீட்டு வாசலில் கோலமிடக்கூடாது. இரண்டாவது, வீட்டில் மங்கள வாத்தியங்களோ அல்லது மங்கள நிகழ்ச்சிகளோ நடத்தக்கூடாது. மூன்றாவது, காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றக்கூடாது. மண் விளக்கு மட்டும் ஏற்ற முடியும், அதுவும் இறந்தவர்கள் போட்டோவுக்கு மட்டும். ஏனென்றால் மண்ணாகி போனவர்கள், பூமியில் புதை உண்டவர்கள், பூமியில் கரை உண்டவர்கள். இதில் வழக்கமாக ஆணும் பெண்ணும் பாய்ப்படுக்கைகள் இருக்கக்கூடாது. தனித்துவமான ஒரு மனிதன் இறந்த வீட்டில் எப்படி கொல்லி வைத்தவர்கள் எப்படி இருக்கிறார்களோ அந்த ஒரு மனநிலையில் சண்டைகளும் சச்சரவுகளும் எதுவும் இருக்கக்கூடாது. குறிப்பாக ஃபுட்டு, அதாவது உணவு விஷயத்தில் மிக கட்டுப்பாடோடு இருக்கணும். நல்லா நரமாமிசம் சாப்பிடக்கூடாது என்று படையில் அந்த பதினாறு நாள் எப்படி நாம் அவருக்காகவே வாழ்ந்தோமோ அதை உள் உணர்வோடு உள் ஆத்மார்த்தமான நினைவுகளோடு வாழ்ந்து விட்டால் அவர்கள் முழு ஆசீர்வாதம் கிடைக்கும்.